Puducherry union பிரதேசம் காரைக்கால் அடுத்த பரிச்சிக்குடியை சேர்ந்த கலிய பெருமாள் என்பவரின் மகள் ஹேமா. எம்பிஏ பட்டதாரியான இவருக்கும் பெங்களூருவில் பணிபுரியும் தஞ்சை மாவட்டம் தாராசுரத்தை சேர்ந்த பொறியியல் பட்டதாரியான செல்வமுத்துக்குமரனுக்கும் கடந்த ஏப்ரல் இருபத்தி மூன்றாம் தேதி திருமணம் நடந்தது. திருமணத்திற்கு பிறகு இருவரும் பெங்களூருவில் வசித்து வந்தனர். இந்த நிலையில் திருமணத்தின் போது வரதட்சணையாக கொடுத்த பத்து சவரன் நகை போதாது, கூடுதலாக நகை வேண்டும் என கொடுமை செய்ததுடன் மனைவியின் மீது சந்தேகம் கொண்ட செல்வமுத்துக்குமரன் ஹேமாவை வீட்டில் பூட்டி வைத்து வேலைக்கு சென்று வந்ததாக கூறப்படுகிறது. இதுகுறித்து ஹேமா செல்போன் மூலம் பெற்றோரிடம் கூறியதை அறிந்த செல்வமுத்துக்குமரன் செல்போனை தூக்கி எறிந்து உடைத்திருக்கிறார். இந்த சூழ்நிலையில் ஆடி மாதம் அழைப்புக்காக கடந்த ஜூலை ஒன்பதாம் தேதி ஹேமாவை பெற்றோர் காரைக்கால் அழைத்து வந்திருக்கிறார்கள். அதன் பிறகு ஹேமா கணவருடன் செல்ல மறுத்து கணவரின் கொடுமை தாங்க முடியவில்லை என்று கண்ணீர் விட்டு கதறி எழுந்துள்ளார். பணி முடிந்து வீட்டுக்கு வந்ததும் செல்போனில் கண்டதையும் பார்த்துவிட்டு அதில் வருவது போல ஆடையின்றி ஆபாசமாக நடனமாடக் கூறி செக்ஸ் டார்ச்சர் செய்ததாகவும் ஆபாச வீடியோக்களை காண்பித்து துன்புறுத்தியதாகவும் தினமும் அவனது கொடுமையால் உயிரை கையில் பிடித்து கொண்டு தவித்ததாகவும் தனது பெற்றோரிடம் கூறிய ஹேமா அந்த அரக்கனிடம் இருந்து விவாகரத்து பெற வேண்டும் என கூறியுள்ளார். இதனைத் தொடர்ந்து ஹேமாவின் பெற்றோர் செல்வமுத்து குமரனின் பெற்றோரிடம் இனி தனது மகளை அனுப்ப முடியாது, விவாகரத்து பெற இருப்பதாக கூறியுள்ளனர். இந்த நிலையில் இரவு தூங்கச் சென்ற ஹேமா திங்கட்கிழமை காலையில் வெகு நேரமாக கதவை திறக்கவில்லை. கதவை உடைத்து பார்த்தபோது அறையின் மின் விசிறியில் சேலையால் தூக்கிட்ட நிலையில் ஹேமா சடலமாக கிடந்தார். இதுகுறித்து ஹேமாவின் பெற்றோர் கோட்டுச்சேரி காவல் நிலையத்தில் புகார் அளித்தனர். திருமணமானது முதல் தனது மகளை செல்வமுத்துக்குமரன் கூடுதல் வரதட்சணை கேட்டு கொடுமைப்படுத்தியதுடன் தினமும் ஆடையின்றி ஆபாசமாக நடனமாடக் கூறி செக்ஸ் டார்ச்சர் செய்துள்ளதாகவும் ஹேமாவின் பெற்றோர் புகாரில் தெரிவித்திருக்கிறார்கள். ஹேமாவின் உடலை கைப்பற்றிய போலீசார் பிரேத பரிசோதனைக்காக அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். நள்ளிரவில் செல்வமுத்துக்குமரன் செல்போன் மூலம் ஹேமாவை மிரட்டியதாகவும் அதனால் பயந்து போய் இந்த விபரீத முடிவை தேடிக்கொண்டதாகவும் குற்றம் சாட்டிய உறவினர்கள் செல்வமுத்துக்குமரனை கைது செய்யும் வரை ஹேமாவின் உடலை பிரேத பரிசோதனை செய்ய அனுமதிக்க மாட்டோம் என கூறி போராட்டத்தில் ஈடுபட்டனர்.
ஹேமாவின் உடல் காரைக்கால் அரசு பொது மருத்துவமனையின் சவக்கிடங்கில் வைக்கப்பட்டுள்ளது. இந்த சம்பவம் தொடர்பாக செல்வமுத்துக்குமரனை வருவாய் வட்டாட்சியர் விசாரணைக்கு அழைத்த நிலையில் அவர் குடும்பத்துடன் தலைமறைவானதாக தகவல் வெளியாகி உள்ளது. திருப்பூரில் ரித்தன்யா உயிரை மாய்த்து கொண்ட சோகம் நீங்காத நிலையில் கணவரின் வெறித்தனமான ஆபாச சேட்டைகளால் ஹேமா பலியானதாக கூறப்படும் சம்பவம் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. பாலிமர் செய்திகளுக்காக காரைக்கால் செய்தியாளர் ராஜ்மோகன் மற்றும் வேல்ராஜ்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.